கலக்க வீரண்டா வீரண்டா இதாண்டா கலைய இந்தியாவிலே உலகளவுல வீரண்டா. அடியே பொம்பளை இப்படி கசக்கி எடுக்கிறிய தம்பி.
பத்தியலா எனக்கே இந்த கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது மாமா.
ஐயோ ஆமா, ஏ தப்பு
என்னங்க
தப்புன்னு மண்டையில அடிச்சு போடுவேன்.
ஏன்
என்ன இப்ப உனக்கு கை வலிக்குது?
அவர் கைய பிடிச்சார்ல, கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
சும்மா புடுங்கி த புடுங்கி தள்ளிட்டியா உனக்கு வலிக்க இல்ல. என்ன பண்ண?
நிழல் படாம செய்யறது,
என்னது
லென்த் பண்ணாம செய்யறானா? ஓசு
நிழல் படாம செய்யறது. கை வண்ணம் கை வண்ணம்.
அண்ணே என்ன ஏனே கோவப்படுற?
ஓசு லென்த் ஆகலையா?
அவன் கிடக்குறா பொடி பையன். அது இல்லனே, அவர் வந்து இது மாதிரி அது மாதிரி பண்ணாரா?
அது மாதிரியா உனக்கு வெக்காக்கமா மானங்கட்ட வெக்கம்.
எனக்கு கேட்கமா?
ஏ என்ன வெக்கம்?
ஏய் என் மாமனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
யாரு?
என் மாமன் ஆம்பளை சிங்கம்.
ஓ ஓமா ஏன் பாட்டு கூட பாடு. என் மாமே மதுரை வீரே, என் மைத்த புடுங்குன்னா சூறேன்
ஏன் மனசு சீச்சி அதெல்லாம் பண்ணல, அதெல்லாம் பண்ணல.
பாடுவேன்.
பெருத்த அவமானம்னே.
கம்மா கரையில உம்மா நான் கொடுக்கா என்ன பண்ணுவேன்?
வேற பாண்டி கோயில்ல முடி இறக்குற மாதிரி உட்காந்துக்கிட்டு, ஐயோ நான் என்ன
இவன் செஞ்சு அதை எடுங்கப்பா, எனக்கு பயமா இருக்கு.
பொடு வந்த கம்பெனில வேலை பார்த்த மாதிரி இருக்கேன்.
நல்லாத்தே இருக்கு, பட் இதோட வீட்டுக்கு போனா என்ன நிலைமையா?
தலாக்கு டோல் டக்குமா. ஹலோ.
ஏய் என்ன என்ன?
இல்ல பாட்டு சத்தம் கேட்டுட்டு எங்க இருந்து வருது தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் சூப்பர் சிங்கர் டைட்டில் என்ன?
ஏங்க காமெடி பண்றீங்க?
லாலா கட்டோல் டப்பிமா கண்ணு கங்கம்மா மறை இருக்கிற கைய பாரம்மா, என்னெல்லாம விளக்கு எரியுமா கண்ணு கங்கம்மா இடுப்ப சுத்தி திருப்பி பாருமா.
ஆ
ஏன் டக்கு டக்கு கெடிக்கிற டோலுமையா கம்சா விட்டா மாறு கம்சா அச்சகுள்ள மாறியா அத்து பக்கமாய் பார்க்க போக முடியுமா? கிட்ட வந்தாக்கா பூவை போல கசக்க பாக்குற.
ஆமா ஆமா.